ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
கோவை மாவட்டத்திலே முதன் முதலாக ஆரம்பித்த பயணம் இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அவரை முதலமைச்சராக கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் எந்த வித ஐயப்பாடு இல்லை.
பொதுமக்கள் மிகவும் வருத்தத்துடன் இருக்கின்றார்கள்.
திமுக ஆட்சி வந்தால் மக்களுக்கு நல்ல திட்டம் வரும்னு சொல்லி எல்லாம் ஜனங்க வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சி மக்கள் நினைத்த மாதிரி எந்த திட்டங்களும் நிறைவேறல.
அண்ணா திமுக கட்சி மக்களுடைய கட்சி, உங்களுடைய கட்சி. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்றுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களே சாட்சி.
மக்கள் எழுச்சி பயணம் இன்றைக்கு இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசாங்கம் எந்தெந்த வகையிலே மக்களை ஏமாற்றுகிறார்கள், எந்த வகையிலே மக்களை ஏமாற்றி கோடிக்கணக்காக கொள்ளையடிக்கிறார்கள், எந்த வகையிலே இன்றைக்கு இளைஞர்களை எல்லாம் சீரழிக்கின்ற இந்த போதைப் பொருள் பழக்கத்தை தடுக்காமல் போலீஸ் எப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நாட்டு மக்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லுகின்ற ஒப்பற்ற தலைவருடைய பயணம் இன்றைக்கு நாட்டு மக்களுடைய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த கோவை மா கோவை மாவட்டத்திலே முதன் முதலாக ஆரம்பித்த பயணம் இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அவரை முதலமைச்சராக கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் எந்த வித ஐயப்பாடு இல்லை.
புரட்சி பயணத்தை பொதுமக்கள் என்றென்று என்று இந்த தமிழகத்திற்கு விடிவு காலம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி அவலம், திமுக ஆட்சியினுடைய அவலத்தை ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் இன்று போதைப் பொருளுக்கு அடிமையாகி பெற்றோர்களை மனம் வருத்தப்படுகின்ற செயலுக்காக முக்கியமாக காவல்துறையை இதை வேடிக்கைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம், போலீஸ் காவல்துறையை வைத்திருக்கின்ற இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் இதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே பொதுமக்கள் மிகவும் வருத்தத்துடன் இருக்கின்றார்கள்.
மக்கள் எல்லாம் எழுச்சியாக ஐயா எப்பொழுது முதலமைச்சர் ஆவார் என்று தமிழ்நாடு முழுவதும் தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்டா காட்டாற்று ஆட்சியை ஒழிக்க இருபத்தாறில் ஐயா புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இருபது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். போன போன ஆட்சி ஐயா இருபத்தி ஒன்றில் எவ்வளவு மிக சிறப்பாக நடத்தினார் என்பதை இப்பொழுது ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று ஓ நாடு அறியும். மக்கள் எல்லாம் சிந்தித்து செயல்பட்டு எடப்பாடியார் ஆட்சி அமைய இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எங்கள் கோவை மாவட்ட சார்பிலும் ஐ அண்ணன் வேலுமணி அண்ணன் சார்பிலும் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலர் அம்மன் அர்ஜுனன் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக ஆட்சி வந்தால் மக்களுக்கு நல்ல திட்டம் வரும்னு சொல்லி எல்லாம் ஜனங்க வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சி மக்கள் நினைத்த மாதிரி எந்த திட்டங்களும் நிறைவேறல. எங்கே கோவை மாவட்டம், சென்னை, தமிழ்நாடு முழுக்க. அதனால் இப்போ மறுபடியும் வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியாரோட ஆட்சியை வந்து எதிர்பார்க்குறாங்க. என்றைக்கு admk ஆட்சிக்கு வரும், மறுபடியும் இந்த நம்ம இழந்த இந்த நல்ல விஷயங்கள்லாம் மறுபடியும் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற சலுகையெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
இழந்த சலுகையெல்லாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.